Madurai ஆவினுக்கு பால் உற்பத்தியாளர்கள் சங்கங்கள் மூலம் தினமும் ஒன்றரை லட்சம் லிட்டர் பால் சப்ளை செய்யப்படுகிறது. அரசு வழங்கும் லிட்டருக்கு மூன்று ரூபாய் ஊக்கத்தொகை உட்பட பாலுக்கான முழு தொகையை சங்கங்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைத்து பால் உற்பத்தியாளர்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்தாண்டு ஜனவரி முதல் ஊக்கத்தொகை மூன்று ரூபாயை சங்கங்களின் வங்கிக் கணக்கிற்கு வரவு வைக்காமல் நேரடியாக விவசாயிகளுக்கு வழங்க ஆவின் நிர்வாகம் முடிவெடுத்துள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து Madurai மாவட்ட ஆவின் பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்தினர் ஆவின் பொது மேலாளருடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதில் உடன்பாடு ஏற்படாததால் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி முதல் பால் நிறுத்த போராட்டம் அறிவித்தனர். அதைத் தொடர்ந்து மீண்டும் Madurai ஆவின் பொது மேலாளருடன் பால் உற்பத்தியாளர்கள் நலச்சங்கம் மற்றும் பால் உற்பத்தியாளர்கள் சங்க நிர்வாகிகள் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தினர். புதிய கமிஷனருடன் ஆலோசித்து பின் முடிவு அறிவிப்பதாக தெரிவித்ததால் மார்ச் பதினொன்றாம் தேதி வரை பால் அனுப்பும் போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. இன்று Madurai ஆவின் பொது மேலாளரிடம் பேச்சுவார்த்தை நடத்த பால் உற்பத்தியாளர்கள் சங்கம் மற்றும் பால் உற்பத்தியாளர்கள் நலசங்க நிர்வாகிகள் வந்தபோது ஆவின் பொது மேலாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் இல்லாததால் ஏமாற்றத்துடன் திரும்பினர். அதிகாரிகள் தங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதை தவிர்ப்பதற்காகவே அலுவலகத்திற்கு வரவில்லை என கூறி ஏற்கனவே திட்டமிட்டபடி வரும் பதினொன்றாம் தேதி முதல் ஆவினுக்கு பால் நிறுத்தும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவித்தனர்.
கடந்த இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேதியன்று நாங்கள் பால் நிறுத்த போராட்டம் தேதி அறிவிச்சிருந்தோம். அது விஷயமாக பொது மேலாளர் அவர்களும் ஏஜிஎம் டிஜிஎம் அவர்கள் எங்களை கூப்பிட்டு அழைத்து ஒரு பத்து நாள் அவகாச டயம் கேட்டாங்க. அந்த பத்து நாள் அவகாச டயத்தில் வந்து நாலாந்தேதி அஞ்சாந்தேதி உங்களை கூப்பிட்டு அழைத்து பேசணும்னு சொல்லியிருந்தாங்க. அது விஷயமாக நாலாந்தேதி எதிர்பார்த்தோம், அஞ்சாந்தேதி எதிர்பார்த்தோம். அது விஷயமாக கூப்பிட்டு பேச யாருமே அழைப்பு கொடுக்கவில்லை. இது விஷயமாக நாங்கள் இரண்டு இரண்டு சங்கங்களும் சேர்ந்து அடுத்து தலைவர்களும் கூட்டம் போட்டு கூட்டத்தோட முடிவை அனைத்து நாங்கள் வந்து த பொது மேலாளரும் ஏஜிஎம் டிஜிஎம் சந்திக்க இன்றைக்கி வந்திருந்தோம். வந்திருந்த இடத்தில் த பொது மேலாளரும் இல்லை, ஏஜிஎம் டிஜிஎம்மும் இல்லை. அதனால் வந்து எ இல்லை அதனால் எங்களுடைய கோரிக்கையை வந்து நாங்கள் பதினோராம் தேதி வந்து ஸ்ட்ரைக்கு தொடரும்னு சொல்லி போன இதில் அறிவிச்சிருந்தோம். அதே அதே நிலைமையை மறுபடியும் இப்பயும் சொல்கிறோம். பதினோராம் தேதி பால் நிறுத்த போராட்டம் தொடர்ந்து பால் நிறுத்த போராட்டம் அறிவிக்கிறோம். நாங்கள் வந்து எங்களுடைய கோரிக்கையை வந்து எங்களுடைய சங்கத்தில் வந்து பால் காசை எப்படி அந்த சங்கத்தில் போடுறாங்களோ அதே போல் வந்து அது மூன்று ரூபா ஊக்கத்தொகையும் அதே சங்கத்தில் போட்டு அதே மெம்பர்களுக்கு ஆன்லைன் பேமெண்ட் பன்னெண்டு உடைய கோரிக்கையை தான் அங்கே கே கேட்குறோம். இந்த கோரிக்கையை வந்து எங்கள் பால் காசு எப்படி வருதோ அந்த கோரிக்கையவே எங்களுக்கு மூணு ரூபாயும் கொடுத்து நாங்கள் மெம்பருக்கு அந்த பட்டுவாடா நாங்கள் பண்ணிடுறோம், அந்த ஆன்லைன் பேமெண்ட்டில் பண்ணிடுறோம்னு சொல்கிறோம். அது விஷயமா இன்ன வரைக்கும் எந்த அரசும் ஒரு நடவடிக்கையும் இல்லை, பொது மேலாளரோ ஏஜிஎம்மோ டிஜிஎம்மோ துணை பதிவாளரோ அது நடவடிக்கை இல்லை. அதனால் வந்து எங்களுடைய நடவடிக்கை இல்லாத காரணத்தினால் நாங்கள் வந்து தொடர்ந்து போராட்டம் வந்து பதினோராம் தேதி முதல் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் தொடர்ந்து போராட்டம் நடத்தும் என்று அறிவித்திருக்கோம்.
நாங்கள் வந்து இந்த இரண்டு சங்கங்களும் Madurai ஆவினையும் தமிழ்நாட்டில் ஆவின் நிறுவனத்தையும் பாதுகாக்கிறதுல உற்பத்தியாளர்கள் முறையிலையும் சங்கத் தலைவர்கள் முறையிலும் உறுதியாக நிற்கிறோம். அந்த அடிப்படையில் நாங்கள் அந்த போராட்டத்தை தவிர்ப்பதற்காக மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் அவர்களை நாங்கள் சந்தித்தோம். ஆனால் எங்கள் கோரிக்கையை அவர் ஒரு மா ஜமீன்தார் மாதிரி உட்காந்துக்கிட்டு எங்களை வந்து வந்து கண்டுகொள்ளலை. அந்த எங்களுக்கு வந்து அதை முழு ஒத்துழைப்பு அல்லது நல்லது செய்கிற மாதிரி எங்களுக்கு தெரியலை. அதுக்கு முன்னாடி கமிஷனரை சந்தித்தோம். எங்களுடைய கோரிக்கையை ஆழ்ந்து கவனிச்சார். ஆனால் அது வெறும் பேச்சோடு தான் இருக்குது. இது வரைக்கும் நல்ல பதில் வரல. இப்போ அதே மாதிரி Madurai ஆவின் பொது மேலாளரும் இங்கே இருக்கக்கூடிய பெரிய முக்கிய அதிகாரிகளும் எங்களை போராட்டத்தை தள்ளி கொடுக்கறதுக்காக அன்றைக்கி இருபத்தி நாலாம் தேதி போராட்டத்தை தள்ளி வச்சாங்களே ஒழிய, அதுக்கு பின்னாடி இப்போ வந்து எங்களை தள்ளி கொடுக்குற வேலையும் போராட்டத்தை மழுங்கடிக்கிற உள்நோக்கத்தோடு தான் இங்கே இருக்கிற அதிகாரிகள் செயல்படுகிறார்கள். நாங்கள் உறுதியாக பதினொன்றாம் தேதி பால் நிறுத்த போராட்டத்தை அறிவிக்க போகிறோம். இப்போ அறிவிக்கிறதுனால ஆவினுக்கு வர பால் வந்து வரத்து குறையும், உற்பத்தியாளர்கள் வந்து பிற தனியாருக்கு போவேன், மீண்டும் ஆவின் வந்து ஒரு நஷ்டத்தை நோக்கி போகிறதுக்கு பிரதான காரணம் போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய உற்பத்தியாளர்களோ தலைவர்களோ இல்லை. மாநில தலைமை தலைமை அதிகாரிகளிலிருந்து Madurai ஆவினில் இருக்கிற அதிகாரிகள் வரைக்கும் Madurai ஆவின் மட்டுமல்ல தமிழகத்தினுடைய ஆவினை நலிவுறச் செய்து தனியார்களுக்கு சாதகமான ஒரு சூழலை உருவாக்குவதற்கான ஒரு வேலையை தான் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வந்து உணர்வுபூர்வமாகவும் உண்மையாகவும் ஆவினை பாதுகாக்கிற நல்ல நோக்கத்தோடு தான் க போராட்டத்தை தள்ளி வச்சோம். சென்னைக்கு இவ்வளவு சிரமத்திலும் சென்னையில் போய் அதிகாரிகளை சந்தித்தோம், அமைச்சரை சந்தித்தோம். யாரும் எங்களுடைய பேச்சை வந்து செவிமடுக்கலை.